ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி தான் வரும். கோவக்காய் இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு புளி வச்சுருக்கேன். இது தேவையான தாளிப்பு எண்ணெய், கடுகு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறோன்ட்டு. நான் இந்த மாதிரி இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். அடி கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் நல்லா ஃப்ரையாக வரும். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. நம்ம எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்படி ஆயில் எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தோசை ஜல்லி கரண்டி எடுத்துப்பேன் நான் எப்போ தான் ஃப்ரைக்கெலாம் இதான் ஈஸியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். கடுகு பொரியட்டும். பாருங்கள், கடுகு சீரகம்லாம் நல்லா வெடிச்சிடுச்சு. நம்ம இப்போ வந்து அந்த கோவக்காய் போட்டுக்கலாம். நான் நல்லா சன்னமாக மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் மீடியமாக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இந்த புளியை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி போட்டு ஊற போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துப்போம். அப்புறமா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா அஞ்சு நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா நம்ம அதை வந்து கிளறி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது லைட்டாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுப்பேன். நான் வந்து கரெக்டாக கால் கிலோ காய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூனும் கொஞ்சமாக போடலாம், போதும். நல்லா லைட்டாக அப்படியே அந்த மிளகாய் பொடியோடு லைட்டாக எண்ணெயில் அப்படியே சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு போதும். இப்போ இந்த காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஆஃப் டம்ளருக்கும் கம்மியாக தான் ஊற்றிருப்பேன். இது அப்படியே வேகட்டும். ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பார்ப்போம் நம்ம. தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். பாருங்கள், நல்லா வெந்து போச்சு. நல்லா வெந்த பிறகு தான் இப்போ நான் வந்து புளித்தண்ணி லைட்டாக கரைச்சி விட்டுக்கிறேன் அதில். அப்போ தான் நம்ம போட்ட அந்த காரமும் அந்த உப்பும் வந்து எடுத்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சும்மா லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவு விட்டால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சிம்மிலே விடுவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். சால்ட்டு லைட்டாக போட்டுக்கிறேன் நான். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்படியே ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுப்போம். இப்போல்லாம் பெரியவங்களை விட குழந்தைங்களுக்கு தான் கோவக்காய் ஃப்ரைலாம் ரொம்ப பிடிக்குது. நீங்கள் இந்த மாதிரி புளி சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே ஃப்ரை ஆகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். வாங்க நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். நம்ம பாருங்கள், புளி தண்ணியெல்லாம் விட்டதுனால அப்படியே நல்லா ஃப்ரை ஆகி கலரே பார்க்குறதுக்கு அழகாக வரும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நம்ம அப்பப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். அதான் எல்லா சைடும் நல்லா ஃப்ரை ஆகி வரும், ரெண்டு பக்கமும். நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை போடுவோம். இது கூடவே நான் ரெண்டு சீரகம் போடுவேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே, அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். அப்படியே உதிரி உதிரியாக வருது பாருங்கள். நம்ம புளி போட்டோன்னே அப்படியே கொஞ்சம் மொத்தமாக தெரிஞ்சுது, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக மிச்சம் வைக்கவே மாட்டாங்க. லஞ்சு கொடுத்து விடுங்க, செம்ம காம்போவாக இருக்கும் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.